பறவை அருகே சத்தியமூர்த்தி நகரில் ஒரு சமுதாய மக்களுக்கு பாத்தியப்பட்ட உச்சிமாகாளியம்மன் சக்தி மாரியம்மன் கோவில் ஐம்பத்திரண்டு ஆண்டு வைகாசி உற்சவ விழா கடந்த ஜூன் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதன் பின்னர் வைகையாற்றிலிருந்து அம்மன் சக்தி கரகம் எடுத்து வருதல் நிகழ்ச்சியும் மாவிளக்கு முளைப்பறி எடுத்து ஊர்வலம் செல்லுதல் நிகழ்ச்சியும் பக்தர் அலகு குத்தி பால்குடம் அக்கி சட்டி எடுத்து நேர்த்தி கடன் செலுத்தும் நிகழ்ச்சியும் இதைத் தொடர்ந்து முன்னூறு க்கு மேற்பட்ட பெண்கள் முளைப்பாரி எடுத்து ஊர்வலமாக சென்று வைகையாற்றில் கரைத்தல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்த வைகாசி திருவிழாவின் பதினைந்தாம் நாள் நிகழ்ச்சியாக நேற்று சத்தியமூர்த்தி நகரில் உள்ள வனக்காளியம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பின்னர் பாரம்பரிய முறைப்படி அம்மனுக்கு பத்து க்கு மேற்பட்ட பன்றிகளை பலி காவு கொடுத்த பின் இதன் மாமிச கறி துண்டுகளை அந்த சமுதாய மக்கள் வசிக்கும் வீடுதோறும் பிரசாதமாக வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சி நிகழ்ச்சி ஏற்பாடுகளை உச்சிகாளியம்மன் சக்தி மாரியம்மன் கோவில் விழா கமிட்டினர் செய்திருந்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். வந்த பத்திரிகை அனைவருக்கும் இந்து காட்டுநாயக்கன் சமுதாய தலைவர் சார்பாகவும் மக்கள் சார்பாகவும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் வருஷந்தோறுமா வைகாசி மாதம் வனகாளியம்மன் கொண்டையம்மன் கோயில் திருவிழா வெகு சிறப்பாக நடப்போம். அது நடந்து முடிஞ்ச பதினஞ்சு நாள் கழித்து காட்டுநாயக்கன் சமுதாய பத்து தெருவுகளில் நாங்கள் பன்னியை வாங்கி பூரா பன்னிக்காக கொடுத்து நாங்கள் பன்னி திருவிழா கொண்டாடுவோம். இது எதுக்காக கொண்டாடுறோம்னா, நம்ம எங்களுடைய மக்கள் வெளியில் வேலைக்கு செல்லும் பொழுது அவங்களுக்கு உயிர் சேதம் எதுவுமே வரக்கூடாதுன்னு சொல்லி அந்த வனகாளியம்மனையும் கொண்டம்மனையும் வணங்கி வழிபட்டு இந்த திருவிழா நடத்தி சிறப்பாக நடத்தி எல்லாருமே மாம்சம் சாப்பிட்ட பிறகுதான் நாங்கள் வேலைக்கு செல்வோம் என்று நான் சொல்லிக்கிறேன். திரும்ப உள்ளவங்க இந்த பன்னி திருவிழா முடிஞ்ச பிறகு தமிழ்நாடு முழுதா எங்கெங்க அவங்களுக்கு வேலை கிடைக்குதோ அந்த இடத்துக்கு வேலைக்கு செல்வாங்க. வேலைக்கு சென்று கஷ்டப்பட்டு சம்பாரித்து பிள்ளைகளை படிக்க வைக்கிறாங்க. நாங்கள் ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்க, பிள்ளைகளை படிக்க வைக்க ரொம்ப கஷ்டப்படுறோம். இப்போ ஒரு வருஷம் ஆண்டா ஜாதி சான்றிதழ் வழங்காம எங்களுக்கு அவங்க ஜாதி சான்றிதழ் கொடுக்காம எங்களுக்கு ரொம்ப நெருக்கடி கொடுக்குறாங்க. நாங்கள் எல்லா ஆதாரமும் சமர்ப்பிச்சிருக்கோம். ஐவர் குழு வந்து போயிட்டு இருக்கு. உண்மையான காட்டுநாயக்கன் நாங்கள் தான். அதனால கண்டிப்பா மாண்புமிகு மரியாதைக்குரிய நம்முடைய ஐயா ஸ்டாலின் முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போய் எங்களுடைய கலாச்சாரத்தை நீங்க பார்த்து நாங்கள் உண்மையான ஒரு ஜாதி சான்றிதழ் நீங்க வழங்கணும்னு சொல்லி இந்து காட்டுநாயக்கன் சமுதாயத்தின் சார்பாக கையெடுத்து கும்பிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறோம்.
நான் சத்தியமூர்த்தி நகரம், மதுரை மாவட்டம் பறவை செகண்ட் பட்டு சத்தியமூர்த்தி நகரம் காட்டுநாயக்கன் காட்டுநாயக்கன் சமுதாயத்திலிருந்து நான் வந்து காட்டுநாயக்கன் சங்க தலைவர் ஆர் ஆர் அழகர் பாண்டி. எங்களுடைய கலாச்சாரம், நான் எங்களுடைய பாரம்பரியம். இங்கு வந்து நாங்கள் வெளியூருக்கு போய் ஒரு வருஷம் கழித்து வெளி வெளி வெளியூருக்கு போய் பதினோரு மாதம் அங்கே தங்கி ஒரு மாதத்துக்கு தான் நாங்கள் ஊருக்கு வருவோம். ஊருக்கு வந்த பிறகு எங்கள் வனகாளியம்மன், கொண்டையம்மன், உச்சிமாகாளியம்மன் தெய்வத்தை வணங்கி, காட்டுக்காளியம்மனை வணங்கி எங்களுக்கு தி திருவிழா நடக்கும். ஒரு மாதத்துக்குள்ளே அந்த திருவிழா வந்து நாங்கள் நடத்திட்டு இந்த ஒரு மாதம் அந்த திருவிழா நடந்த பிறகு அந்த பத்து நாள் கழித்து பத்து பது பதினஞ்சு நாள் கழித்து நாங்கள் போகும்போது நான் எங்கள் எங்களுடைய கலாச்சாரத்துக்கு நாங்கள் போகும் வழியில் காடு மேடு எங்கே இருந்தாலும் நாங்கள் இருப்போம். ஒரு மரம் இருந்தாலும் அங்கே இருப்போம். அப்படி நாங்கள் நாடோடியாக நாங்கள் போகும்போது எங்களுக்கு வந்து நல்லது வேணும். எங்கள் எங்கள் தெய்வ தெய்வ தெய்வத்துக்கு வந்து பலி கொடுக்கணும். அந்த வனகாளியம்மனுக்கு பன்னியோட ரத்தம் தான் நாங்கள் வந்து பலி கொடுக்கறது. அந்த பலி கொடுத்துட்டு போனால் தான் எங்களுடைய ஒரு ஒரு எங்களுக்கு வந்து ஒரு நல்லது நடக்கும். எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லாமல் நாங்கள் போகக்கூடிய இடத்துல எங்களுக்கு ஒரு பாதிப்பு இல்லாமல் அந்த தாயோட எங்களுக்கு ஆதரவு எங்களுக்கு கிடைக்கும். அதனால் வந்து தெருவுக்கு ஒரு பன்னி பிடிச்சி அந்த இரத்த காவை வந்து ஊருக்குள்ளே தெளிக்க வைக்கிறது. தெளித்து வச்சு அந்த இரத்த காவுங்கிறது எடுத்து ஒரு துணியில் தடவி அந்த துணிங்கிறது ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் துணிங்கிறது நாங்கள் பையில் வச்சுக்கிடுவோம். பையில் வச்சுக்கிட்டு போனால் எங்கே படுத்தாலும் கூட எங்களுக்கு காற்று கருப்பு பேய் பிசாசுங்கிறது கெட்ட எண்ணங்கள் வந்து கெட்ட கெ இது வந்து எங்களுக்கு வராது. அதனால் வந்து எங்களுடைய ஐதீகப்படியாக அந்த தாய்க்கு இன்னைக்கு வந்து படையல் வச்சு இன்னைக்கு ப பன்னி பன்னி திருவிழாவாக நடத்தி நாங்கள் வந்து கொண்டாடுவது எங்களுக்கு வழக்கம். அந்த வழக்கத்தை வந்து இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இதை இது வந்து உங்களுக்கு தெ தெரியப்படுத்துகிறோம். இது வந்து இது இன்னைக்கு நாளைக்கு இல்லை. எங்களுடைய கலாச்சாரம் வந்து பாரம்பரியம் வந்து எங்களுக்கு வந்து மலைவாழும் அமைப்புலேருந்து எங்களுக்கு வனத்திலேருந்து நாங்கள் ஊர்லேருந்து நாங்கள் இங்கே வந்து எழுபது வருஷமாக எங்களுக்கு இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் வந்தது. இப்போ வந்து எழுபத்தி ஒரு வருஷம் ஆகுது. இந்த எழுபத்தி ஒரு வருஷமாக இங்கே வந்து இந்த கலாச்சாரம் வந்து இன்னைக்கு இல்லை, என்றைக்குமே இந்த வந்து வருஷம் வருஷம் நடந்துக்கிட்டு இருக்கும். இது போல் என்றைக்குமே மாறாது. எத்தனை எத்தனை அமைப்புகள் வந்தாலும் கூட தாய்க்கு கொடுக்கக்கூடிய பன்னி அந்த அந்த பன்னி பன்னியோட ப படையில் வந்து நாங்கள் வந்து நிறுத்தி வைக்க மாட்டோம். தெருவுக்கு ஒன்று வச்சு தெருவில் வந்து அந்த பன்னி ரத்தம் வந்து சிந்தினாதான் எங்களுக்கு வந்து போகிற இடத்துல வந்து எங்களுக்கு அந்த தாய் எங்களுக்கு கூட இருந்து எங்களுக்கு ஒரு அமைப்பு கொடுக்கும் வந்து எங்களுக்கு சொல்லியிருக்கு ஐயா. எங்கள் கலாச்சாரமே இதே. எங்களுடைய பிள்ளைகள் வந்து படிக்கிறாங்க. எங்களுடைய பிள்ளைகள் படிப்பு ஆதாரங்கள் எங்களுக்கு நல்லது கெட்டது. இப்போ வந்து முப்பது வருஷம் நாற்பது வருஷமும் கொடுத்துருந்த ஜாதி சான்றிதழ் இன்னைக்கு வந்து ஐயா நிறுத்தி இருக்கிறாங்க.
எங்களுக்கு நல்லது சொல்லி மறுபடியும் எங்களை எங்களுடைய எங்களுடைய வாழ்வாதாரத்தை எங்கள் பிள்ளைகளுக்கு வழங்குமாறு ஐயா முதல்ல முதலமைச்சருக்கும் ஆட்சியாளருக்கும் ஆர்டி அம்மாவுக்கும் எல்லாத்துக்கும் கல கலைகிற கலைஞத்துக்கும் எல்லாத்துக்கும் பணிவடையோடு நாங்கள் தெரிவித்து வருகிறோம்.
உடனே வழங்குமாறு.
நன்றி, வணக்கம் ஐயா.